வணக்கம். எங்க கிரகத்துல, அதாவது அந்த கேடுகட்ட கேவலமான கிரகத்துல மேல ஒரு கேவலமான ஆட்சி நடக்குதுல, அதுக்கு ஈக்குவலா இங்க எங்க மாநிலத்துல எங்க கட்சியோட மாநில தலைவர், முன்னாள் பொய்பிஎஸ் அதிகாரி, முன்னாள் எங்க கிரகத்துல மயிறு மாதிரி வேலை பார்க்குறாருங்க. மயிர்னா எங்க கிரகத்துல ரொம்ப தப்பான வார்த்தை. ஆனா இங்க அது வந்து ஒரு வழக்கு வார்த்தை, நார்மல் வார்த்தை அப்படின்னு நான் சொல்லலை. நான் பெரிதும் மதிக்கக்கூடிய, நான் போற்றக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த அரசியல் அறிவாளி, அரசியல் தொலைநோக்கு பார்வையாளர், நான் ரோல் மாடலை எடுத்திருக்கிற ஒரே ஆள் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அண்ணன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அண்ணாமலை அவர் வந்து நேற்று பேசும்போது மயிறு அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப தாழ்ந்த வார்த்தையா எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க.
நான் அதை தாழ்ந்த வார்த்தையா பார்க்கலங்கண்ணா. அது ஒரு வழக்கச் சொல்லாக இதெல்லாம் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அதில் எந்த தவறையும் நான் பார்க்கவில்லைங்கண்ணா.
அது ஒரு வழக்கு சொல், அதை பெருசா எடுத்துக்காதீங்க. அதனால எங்க கிரகத்துல எங்காலும் மயிறு மாதிரி வேலை செய்யறாரு. ஆனா இங்க இந்த கிரகத்துல இந்த மாநிலத்துல ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி தன்னோட வேலையெல்லாம் துச்சமா தூக்கி போட்டுட்டு மக்கள் சேவைக்காக ஆட்டை கழுத்துல போட்டுன்னு இறங்குனார்ல ஒரு மனுஷன், ஒரு ஆகச்சிறந்த மனுஷன். அவர் எப்பேற்பட்ட அதிகாரி, சும்மா கர்நாடகாவே கதிகலங்க வச்ச ஆடு. ஆடுனா நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, GOAT, greatest of all time. அந்த ஆடு ஆடா இருக்கக்கூடிய ஒரு சிங்கம் அவர். அந்த சிங்கம் அரசியல் இறங்கி இப்போ ஒரு அசிங்கம் இல்லாமல் என்ன மாதிரி வேலை, அறிவு ஆயிரம் மடங்கு வேலை செஞ்சாதான் இப்படி ஒரு வேலை செய்ய தோணும். மக்களுக்காக போராட்டத்தில் இறங்கியிருக்காரு. என்ன மாதிரி போராட்டம், செருப்பு போட மாட்டாராம், அப்புறம் சாட்டை எடுத்து இங்க பாருங்க,
திருமாணிக்கம் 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 திருமாணிக்கம்.
தலைவா நீ எங்க தலைவா இங்க, இதெல்லாம் ஒரு அடியா? என்ன அடி, கொஞ்சமாவது வலிச்சுத? இந்த அடியை பாரு, துடிச்சிரும் அப்படியே. சும்மா அடிக்கிற அடியில சதை நாலு பக்கமும் செதுரும். இது என்ன சாட்டை, இது பூ மாதிரி இது. என்கிட்ட கேட்டிருந்தா நரம்பு சாட்டை கொடுத்துருப்பேன். சும்மா அதில் அடிச்சா முப்பத்தாறு கிலோ கொழுப்பு முப்பத்தாறு திசையில செதிரி இருக்கும். அங்கே ஒருத்தர் சிரிக்கிறான்ல, சிரிக்கிறாங்க ஒரு ஆள், உண்மையாவே அங்கே ஒரு ஆள் சிரிச்சுன்னுக்கிறார்ல, அந்த சாட்டையில் அடித்தா சிரிக்கிற மூஞ்சில் ஊந்துக்கும் உங்க கொழுப்பு. அந்த மாதிரி அடி அடிச்சிருக்கலாம். ஆனால் அதில் அடித்தா கொடூரமாக வலிக்கும், இதில் அடித்தா கொடூர கொடூரமாக வலிக்கும். அதனால தான் இதில் அடிச்சுக்கிறாரு. பாவம் பார்க்க முடியல என்னால். என்ன அடி அது, அது என்ன கணக்குன்னு தெரில. ஆறு அடி, அந்த ஆறு அடியில் ரெண்டு அடி கழுத்தில் சுற்றிக்கிச்சு. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி துப்பாக்கியத்து குறி வச்சு சுட்டாலு குறி வச்சு சாட்டையில் அடிச்சிக்க முடியல, கழுத்தில் சுற்றிக்கிறாப்புல. அதாவது பதட்டம், ஒரு எமோஷன், மக்களுக்காக அந்த வலி வேதனை குறி மாற வைக்கிது. பாவம் எவ்வளோ பேர் கொடூரம், கொடுமை.
அது என்ன ஆறு அடி கணக்கு? அப்போ ஒரு ஆள் எட்டாவது அடியில் தான் உடனே கட்டி பிடிப்பான். எதுக்கியா கட்டி பிடிக்கிறீங்க? அந்த ஆள்ல தீ குளிச்சுக்கிறாரா? போர்வை எடுத்து போத்துறீங்களா? சாட்டையில் தானே அடிச்சினாப்புல. ஆறாவது அடியில் தடுக்கிற ஆள் மொதல் அடியில் ஐயா சி இது என்ன இது அருகடுத்தனம் தூக்கி போடுங்க, அதாவது எப்படி இப்படி அறிவாளித்தனம் தூக்கி போடுங்க அப்படி சொல்லாமல் ஆறாவது அடியில் கட்டி பிடிக்கிறான். அதாவது தலைவனுக்கு ஒன்றுனா தொண்டை கட்டி பிடிச்சி அந்த அடியை வாங்கிக்கிறாரு. ஆடாமல் ஆடுகிறேன். அவரே வெள்ளிக்கிழமை சந்தனம் பொங்க மீரா ஹெர்பல் மாதிரி ஒரு ஹெர்பல் அடி அடிச்சுன்னுக்கிறாரு. அதை வந்து இவர் காக்குறாராம், ஓடி அது கட்டி பிடிக்கிறாராம். என்னடா இது நாடகம் கருமம். இந்தியன் டூ படம் பார்க்கலாம் இன்னொரு தடவை போய். இல்லை சாரி சங்கரமாமா. இதில் கொடுமை என்னன்னா, அண்ணன் அண்ணாமலை முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, அரசியலில் ஒரு ஆகச்சிறந்த அறிவாளி, செருப்பு போடாத சாணக்கியன், இப்பேற்பட்ட மனுஷனுக்கு ஒரு மனுஷன் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. முன்னாடி அவர் யாருன்னா அரசியல் மாமா. மாமானா தப்பா எடுத்துக்காதீங்க.
மாமாக்களை தப்பா எடுத்துக்காதீங்க. மாண்புமிகு மானமிகு, மாண்புமிகு மானமிகு, அது ரெண்டு சரி சுருக்கி தான் மாமான்னு சொல்றேன்.
ம் அரசியல் மாமா, என் மாமா, சி மாமான்னு சொல்லியிருக்காரு.
இது வரவேற்கிறேன், தம்பியை வாழ்த்துறேன். படிச்சுட்டு வந்ததுக்கு வாழ்த்துக்கள், அவ்வளவுதான். இப்போ எல்லாருமே சொல்றாங்க தம்பி வந்து இப்போ பேசுறதுல நிறைய முதிர்ச்சியா இருக்கு, நிதானமா இருக்குன்னு. பேசுறதுல நிறைய முதிர்ச்சியா இருக்கு, நிதானமா இருக்குன்னு.
ஆ மாமா கண்ணுக்கு ஒரு அரசியல் முதிர்ச்சி தெரியுது. என்ன முதிர்ச்சி பாருங்க.
வடக்கு தெற்கு மயிர் டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல.
மயிறு மட்டை முதிர்ச்சி, அரசியல் முதிர்ச்சி. இந்த முதிர்ந்தவர் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை தான் முதிர்ச்சி அடைஞ்சவர் சொல்லியிருக்காரு. பெரிய வித்தியாசம் இல்லை. அதனால தான் அவருக்கு அரசியல் முதிர்ச்சியாக தெரிஞ்சிருக்கு.
இப்போ எல்லாருமே சொல்றாங்க தம்பி வந்து இப்போ பேசுறதுல நிறைய முதிர்ச்சியா இருக்கு, நிதானமா இருக்குன்னு.
அரசியல் முதிர்ச்சி.
திமுக ஆட்சியிலிருந்து போற வரைக்கும் வெறுங்கால்.
செருப்பு போட மாட்டாராம், அரசியல் முதிர்ச்சி. பெரிய வித்தியாசம் இல்லை. ஸ்டேஜில் செருப்பு தூக்கி காட்டினாரு, இவர் ப்ரெஸ் மீட்டில் செருப்பு அவுத்துட்டேன்னு காமிச்சிருக்காரு. அவ்வளோதான், பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. கரெக்டு. என்ன ஒரு அரசியல் முதிர்ச்சி, அவ்வளோதான். மக்கள் இன்னும் ஐயோ செருப்பு அவுத்துட்டீங்களா, செருப்பு போடலையா, போங்க ஆட்சியை மாற்றிடுவோம், செருப்பு போடாதவங்க தான் என் ஓட்டு. இனிமேல் மக்கள் பாருங்க, யாரெல்லாம் செருப்பு போடலையோ ஆட்சியை மாற்ற வந்துட்டாங்க, செருப்பு போடாதவங்க ஓட்டை போடுங்க. ஏன்னா செருப்பு தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. இப்போ அடுத்து இப்போ எங்கள் மாமா இவர் செருப்பு அவுத்துட்டார்ல, இப்போ அந்த காலத்துக்கு போவாங்க சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி போகிறப்ப எங்கள் மாமா ஒரு பிளான் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். கரும்புள்ளி செம்புள்ளி கழுத மேலே போகிறது இன்னும் அந்த மாதிரியான போராட்டம் பண்ணி அரசியல் மாற்றத்தை கொண்டு வராங்க.
அது மாதிரி இங்க இருக்கிற கொஞ்சம் பேரை படிக்க அனுப்பி, அவர் எங்க படிச்சாரோ அங்க அனுப்பி விட்டாரு. அனுப்பி விட்டா கொஞ்சம்
என்ன மாமா நடிக்கிறிய? எனக்கு தெரிஞ்சு அவர் லண்டனுக்குலாம் போகல, நேராக உங்ககிட்ட தான் பயிற்சிக்கு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். என்ன செயல்பாடெல்லாம் உன்ன மாதிரியே இருக்கே, பெரிய வித்தியாசம் இல்லையே. நீ செருப்பு தூக்கி இருக்கிற, அவரு செருப்பு போட மாட்டேன்னு இருக்காரு. அவர் முருகன் எம்பெருமான் முருகன் இறங்கி இருக்கிறாரு, நீ முறுக்கன்னு சொன்னாலும் பெரிய வித்தியாசம் இல்லை. இதுக்கு முன்னாடி நாகரிகமாக பேசின மனுஷன் லண்டனுக்கு போனதா தெரியல, ஒரு முதிர்ச்சி அடைஞ்சவர்கிட்ட போயிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ பேசுகிற மாதிரியே இருக்கு, நீ ரொம்ப நாகரிகமாக பேசுவல்ல, அதே மாதிரி தாங்க. என்ன பண்ணுறது, பெரியவர் தாத்தா தாத்தா எப்படி இருக்கிறாரோ அப்படி தான் பேரங்களும் இருப்போம். அண்ணன் அண்ணாமலை எதுக்கு தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு, என்னதான் காரணம்? எதுக்கு செருப்பை கழட்டிட்டு செருப்பே போட மாட்டேன், வெறுங்காலில் விறுவிறு நடப்பேன், ஆயிரம் மழை, நாய் கழிவு, இந்த கழிவு, அந்த கழிவு, ரோடு குழவான்னு இருந்தாலுமே நான் வெறுங்காலில் தான் நடப்பேன்னு எதுக்கு முடிவு பண்ணியிருக்காருன்னா ஆட்சியை மாற்றுறதுக்கு. மக்கள் அவ்வளோதான், இனிமேல் ஓட்டு போட்டுருவாங்க. ஆஹா, இந்த காலத்தில் செருப்பு அவுத்துட்டு நடக்கிறானா, எப்பேற்பட்ட அறிவாளி, போடுறா ஓட்டா அவனுக்கு. மாறப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் செருப்பு போடாதவனுக்கு தான்டா ஓட்டு போடா, என்ஜாய்டா. ஒரு முன்னேற்றத்துக்காக முன்னேறி இருக்கிறாரு சயின்ஸில் அண்ணாமலை அண்ணன். விட்டுருவோம். ஆக்சுவலி என்ன பிரச்சனை, எல்லாருக்கும் என்ன பிரச்சனை தெரியும், அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பிரச்சனை தெரியும். அது தொடர்பாக யாரெல்லாம் மாணவிக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாங்களோ அவங்க கூட நம்ம நிற்கிறோம். இனிமேல் எந்த ஒரு மாணவிக்கும் எந்த ஒரு பெண்ணுக்கும் இப்படி நடக்கக்கூடாது. அவங்களுக்கு பாதுகாப்பாகவும் நடக்கிறத தட்டி கேட்குற இடத்துல நம்ம இருக்கிறோம். யாரெல்லாம் தட்டி கேட்குறாங்களோ, யாரெல்லாம் ஆதரவு குரல் கொடுக்குறாங்களோ அவங்க கூட நம்ம நிற்கிறோம். அதை தாண்டி நம்ம அண்ணன் என்ன பேசினார், என்ன பண்ணார், எதுக்கு சாட்டை எடுத்து தன்னை தானே அடிச்சுக்கிட்டாரு, எதுக்கு செருப்பை காட்டினார், அவர் என்ன பேசினார், அதை பார்ப்போம்.
பாதி நேரத்தில் நானே என்னை இந்த கட்சியினுடைய தலைவராக கேட்டிருக்கேன், உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோமா?
உண்மையாகவே அரசியல் தான் பண்ணுறீங்களா? இல்லை, ஏன்னா நீங்கள் பண்ணுறதுல அவ்வளோ சூப்பராக இருக்குது, அரசியலை தாண்டி இருக்குது, அதனால கேட்டேன்.
இன்று காலையிலிருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளை முக்கியமான கேள்வி, நான் அரசியலே தொடர வேண்டுமா என்கின்ற கேள்வி.
ஐயோ, தொடர வேண்டும், நீங்கள் தொடரணும். நீங்கள் தொடரலாம், நான் என்ன ஆகுறது, எங்கள் என்ன ஆகுறது, பொழப்பு கெட்டு போகாதா, கண்டென்ட்டுக்கு எங்கே போகிறது, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு யாராவது சொன்னால் எனக்கு கோவம் வந்துடும். அறிவுக்கு எப்படி வேலை கொடுக்கறது, ஒரு தொலைநோக்கு பார்வையில் எப்படி பார்க்கறது, அரசியல் எப்படி கற்றுக்கிறது, நீங்கள் போயிட்டீங்கன்னா அதுக்காக வேண்டும். என்டர்டெயின்மெண்ட்டுக்கோ கண்டென்ட்டுக்கெல்லாம் யாராவது சொன்னீங்கன்னா அவ்வளோ கோவம் வந்துடும்.
இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பொறுப்புல, சைதை பகுதியில ஒரு பொறுப்புல, வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள்.
கன்ஃபார்மா தெரியுமா? ஏன்னா முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு கட்சியோட தலைவர், ப்ரெஸ் மீட்டில் அவர் ஒரு கட்சியை சார்ந்தவர்னு சொல்கிறீங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? ஏன்னா உங்களுக்கு அரசியல் அறிவு அதிகம், சாட்டி எடுத்து அடிச்சுக்கிறீங்க, செருப்பை கழட்டுறீங்க, இதே மாதிரி பல விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அவர் வந்து டிஎம்கேவை சேர்ந்தவர் இல்லைன்னு பல பேர் பல வீடியோ போட்டாங்க. அது இந்நேரம் மக்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பாயிண்ட் வேஸ்ட், வேறு பாயிண்ட்.
ஆனா இன்னைக்கு நாம் என்ன சொல்றோம்னா, திமுக தான் இருந்தாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வேலை இல்லாம இந்த அண்ணாமலை ஏதோ ஒண்ணு நேத்துல இருந்து கிளப்பிட்டு சொல்லிட்டு இருக்காரா?
அதான் உண்மை, எல்லாருக்கும் தெரியுமே, அதானே உண்மை அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா அது கொடூர பொய்.
என்ன அது, அவங்களாம் வேலை இல்லையா? பிஜேபிக்குனா வேறு வேலை இல்லையா? இதான் வேலையா? சும்மா அண்ணா ஆச்சுன்னு சாட்டை எடுத்து வெளு வெளுன்னு வெளுப்போம், உங்களுக்கு தெரியுதா? அப்படிலாம் இல்லை, அது உண்மை நேரம் சொல்ல போகிறாங்க. நெக்ஸ்ட்டு,
எஃப்ஐஆர் எப்படி சார் லீக் ஆச்சு? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும்? நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன், ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன், என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆரா சார்? தூ.
கண்டிப்பாக அந்த எஃப்ஐஆரை லீக் பண்ணவங்க, அந்த எஃப்ஐஆர் அப்படி எழுதுனவங்க, அவங்க மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அண்ணனோட பேச்சுக்கு நான் ஒத்து போகிறேன். ஆனால் அண்ணன் என்ன பண்ணுறாரு, ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து அந்த எஃப்ஐஆரில் என்ன இருக்குது அப்படின்னு விளக்கம் கொடுத்துனுக்குறாரு. அந்த எஃப்ஐஆரில் என்ன இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, பல பொதுமக்களுக்கு தெரியாது. அதில் இருக்கிறத விளக்கம் கொடுக்கறதுனால பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு மேலும் பாதிப்பாகுன்ற ஒரு கூட இல்லாமல் ஒரு மனுஷன் பேசுகிறாரு. ஒரு சாதாரண மனுஷன் அதை பேசினாருன்னா நம்ம பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. இவர் யாரு? ஒரு தேசிய கட்சியோட என்ன பதவியில் இருக்காரு?
ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறார். ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறார். ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறார்.
ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர்ன்ற வெங்காய பொறுப்பில் இருக்கிறார். வெங்காய பொறுப்பு, ஒரு வெங்காய பொறுப்பில் இருக்கிற நீங்கள் வெங்காயம் மாதிரி பேசலாமா அப்படின்னு யாராவது கேட்டிங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும். அவர் வெங்காயம் மாதிரிலாம் பேசலை. ஒரு வெங்காய பொறுப்பு அது எவ்வளோ முக்கியமான பொறுப்பு, ஆ வெங்காயம் எவ்வளோ முக்கியம், சில நேரத்தில் எவ்வளோ விலை உயருது, என்ன நீங்கள் போங்க வெங்காய பொறுப்பில். ஏங்க வெங்காய பொறுப்பில் வைக்கிறீங்க? வேறு ஏதாவது பூண்டு பொறுப்பு, பச்சை மிளகா பொறுப்பு ஏதாவது கொடுக்கலாம்ல. வெங்காய பொறுப்பு கரெக்டான பொறுப்பு தான்.
வடக்கு தெற்கு மயிர், வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இலவுல சாவறது? எத்தனை நாளைக்கு சாவறது? அறுபது வருஷமா வடக்கு தெற்கு. நாளை காலையில இன்னும் ஆரம்பம் பண்ணுவாருங்க திமுக. டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல. டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல.
டேக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல. மயிர் மட்டை, டேக்ஸ்ன்றது மயிர் மட்டையா? நான் சொல்ல, அண்ணன் சொல்றாரு. அதே மாதிரி மயிர்ன்றது ஒரு நாகரிகமான வார்த்தை, வழக்கு வார்த்தை, அதுவும் நான் சொல்ல, வெங்காய பொறுப்பில் இருக்கிற சொன்னார்.
நான் அதை தாழ்ந்த வார்த்தையா பார்க்கலங்கண்ணா. அது ஒரு வழக்க சொல்லாக இதெல்லாம் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அதுல எந்த தவறையும் நான் பார்க்கவில்லைங்கண்ணா.
கரெக்டு தான், டேக்ஸ் மட்டை தானே, அப்புறம் மக்கள்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னு யாராவது கேட்டிங்கன்னா செம கோவம் வரும் எனக்கு. யாரும் அப்படி கேட்காதீங்க, மட்டைலாம் இனிமேல் கட்டாதீங்க.
காரி துப்புற மாதிரி இருக்கு அரசியல், காரி துப்புற மாதிரி இருக்கு. காரி துப்புற மாதிரி இருக்கு அரசியல், காரி துப்புற மாதிரி.
ம் காரி துப்புற மாதிரி இருக்கான். வெங்காய பதவியில் இருக்கிறாருல, அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறது, மல்யுத்த வீராங்கனை பல காலமாக போராட்டம் பண்ணி அல்லோலப்பட்டு அவஸ்தைப்பட்டாங்க. அப்போல்லாம் காரி துப்புற மாதிரி இல்லை. நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் ஆள்ற உங்கள் கட்சிக்காரங்க ஆள்ற உத்தரப்பிரதேசம் எவ்வளோ அருமையாக இருக்குது இல்லை, சூப்பராக இருக்குது. உங்கள் கட்சிக்காரங்க தான் நிறைய வெயிட்டு எல்லாருக்கும் தெரியும். அப்போல்லாம் காரி துப்புற மாதிரி இல்லை, இப்போ காரி துப்புற மாதிரி இருக்குது. ஸோ காரி துப்புற மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன பண்ண போகிறாருன்னா,
அதனால்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம். இந்த அரசியல் அணி ஆகாதுங்க, இந்த அரசியல் ஆகாது.
இந்த அரசியல் இனி ஆகாதுங்க, இந்த அரசியல் ஆகாது. வெங்காய பதவியிலிருந்து இந்த அரசியல் ஆகவே ஆகாது. வேற ஒரு அரசியல். என்ன அரசியல்? வெறித்தனமாக இருக்கும், கேளுங்களேன்.
அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை. இன்னிலிருந்து நாங்க வேற மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போறோம்.
வேற மாதிரி போகிறோம். எந்த மாதிரி? இந்த மாதிரி சாட்டை எடுத்து தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு டேக்ஸு பயிர் மட்டெல்லாம் கேட்காதீங்க. இந்த மாதிரி அரசியல் பண்ணுங்க, நாடு முன்னேறி எங்கேயோ போயிடும். அதுக்கு தான் மனுஷன் முன் உதாரணமாக இருக்கிறாரு. இனிமேல் எல்லாரும் என்ன பண்ணுங்க, வீட்டு வாசல் சாட்டை எடுத்து தன்னைத்தானே அடிச்சிங்க, அடிச்சுன்னு சாவுங்க. எல்லாரும் என்ன பண்ணுறது? ஏன் வேற மாதிரி எவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணியாச்சுங்க. அதெல்லாம் எப்பேற்பட்ட ஆர்ப்பாட்டம் தெரியுமா சொல்லுவார் பாருங்க.
நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வருவோம். எங்க ஆளு எல்லாம் காலங்காத்தால எட்டு மணிக்கு கிளம்பி வருவாங்க. நீங்க அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாயை பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்த பிடிச்சிட்டு போகலாம். நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது.
நாலு பேர் ஆர்ப்பாட்டத்துக்கு வருவீங்க, அதுக்கு ஆயிரம் போலீஸா? ஆனால் உண்மையாக போலீஸ் அப்படி தான் வந்து ஏமாந்துடுறாங்க. அவங்களும் ஒரு ஆயிரம் பேர் வந்துடுறாங்க, நீங்களும் ஒரு பத்தாயிரம் பேர்கிட்ட வந்துடுவீங்க. ஆயிரம் பேரை போட்டால் தான் உங்களை அடக்கலான்னு. நாலு பேர். இப்போ கூட பாருங்க, ஒரு மனுஷன் சாட்டில் அடிச்சுக்கிறாரு, சுற்றி ஒரு ஏழு பேர். ஒரு மாநில தலைவர், தேசிய கட்சியோட மாநில தலைவர் சாட்டையாலே தன்னைத்தானே அடித்துக் கொள்கிறார். வெறும் ஏழு பேர். சாட்டை அடி, அதான் வேற மாதிரி. அது மட்டுமா,
நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன். நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகிறேன். பிப்ரவரி ரெண்டாவது வாரம் முடியும். ஆறு படை வீட்டுக்கு நான் போக போறேன். முருகபெருமான்கிட்ட முறையிட போறேன். நான் எனக்கு முருகபெருமானுக்கு சூர சம்ஹாரம், சூர சம்ஹார பெருமான் இந்த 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 தீவிரம்லாம் அழிக்கணும்.
வேற மாதிரி, இதுதான் அந்த வேற மாதிரி. வெங்காய பதையில இருந்துங்கன்னு என்ன மாதிரி யோசிக்கிறாரு. பா, சூர சம்ஹாரம் இனிமே அவ்வளோதான். சூர ஹா ஹா ஹூ, நீ நாடு ஸ்தம்பிக்க போதியா? ஆறு அடி நான் சும்மாவா? அதில் ரெண்டு அடி கழுத்தில் சுற்றிக்கிச்சு. அப்பேற்பட்ட அடி சுற்றுனா சுத்து கழுத்தெல்லாம் கீஞ்சிச்சுப்பா மனுஷனுக்கு.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தொண்டனையும் இதை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு சொல்லுகின்றேன்.
அன்போடு சொல்கிறார், தொண்டர்கள் இதை செய்ய வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த எட்டு அடி அடிச்சதுல சதை கீஞ்சி தொங்குது. ஐசியூவில் கிடக்குற ஒரு மனுஷன், அவர் பட்ட வேதனையை வேற யாரும் படக்கூடாது. அதனால் இதெல்லாம் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. Don't try this at home. W டபிள்யூவில் அதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி don't try. W W ஒரு இது, இது ஒரு இது தானே, ஒரு ஸ்டண்ட்டு தானே. எவ்வளோ கஷ்டம். ம் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறதுன்னா சாதாரண விஷயமா? அதுலேயும் அதை கழுத்தில் சுற்றிக்கிறதுன்னா ரொம்ப எப்பேற்பட்ட விஷயம். என்ன ஆட்டி யாரும் ட்ரை பண்ணாதீங்கன்னா don't try this at home. கடைசியாக ஒன்று பண்ணுவார் என் மனுஷன் ப்ரெஸ் மீட்டோட முடிவில். இங்கே பாருங்கண்ணா, செருப்பை கரெக்டானா இனிமேல் ஆட்சி மாறுற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன்னு ஒரு சபதத்தை எடுத்துகிட்டு போவார். அதை பார்க்கும்போது நமக்கும் ஏதாவது சபதம் எடுக்கணும்னு தோணும். அண்ணனோட சபதத்துக்கு அப்புறம் நான் ஒரு சபதம் எடுக்க போகிறேன்.
புரியுங்களா?
கழட்டியாச்சுண்ணே. திமுக ஆட்சியிலிருந்து போற வரைக்கும் வெறுங்கால்.
எப்பேற்பட்ட சபதம், அவ்வளோதான். ஆட்சி மாறி அண்ணன் செருப்பை போட்டு அந்த சபதம் ஜெயிக்க வாழ்த்துக்கள். அண்ணனை மாதிரி நானும் ஒரு சபதம் எடுக்க போகிறேன். என்ன சபதம்னா, எனக்கு பிடிச்ச அரசியல் தலைவர்கள் ரெண்டு பேர். ரெண்டு பேரும் எனக்கு உயிர். எப்பேற்பட்ட உயிர்னா, மேலே ஒரு உயிர், அந்த மயிருக்கு மேலே இருக்கிற உயிருங்க ரெண்டுத்துக்கும் அறிவு வர்ற வரைக்கும் நான் ஜட்டியே போட மாட்டேன். நீ கேட்கலாம், என்னப்பா அசிங்கமாக பேசுகிற ஜட்டி கிட்டின்னு. ஏங்க, ஒரு அண்ணாமலை ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், அவர் மேடையில்
வடக்கு தெற்கு மயிர் டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல.
இப்படி மட்டன் பேசலாம், அப்புறம்
நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவங்க இன்டர்வியூ பார்த்தனா, அது தமிழ்ல சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க.
இவ்வளோ நாகரிகமாக பேசலாம், ரொம்ப நாகரிகமாக இருக்குல்ல. அப்புறம் அரசியல் மாமா, எங்கள் மாமா,
உன்னை கேட்டு தான் தண்ணி குடிக்கணும், உன்னை கேட்டு தான் நான் ஒண்ணு கடிக்கணும் மேடம். மூட்டத்தை.
ம் ஒன்றுக்கு அடிக்கிறது ரெண்டுக்கு போகிறதுன்னு மேடையில் பேசலாம். நான் ஒரு சாதாரண மனுஷன், இவங்களோட ரசிகன், நான் பேசக்கூடாதா? அதனால் எனக்கு பிடிச்ச ரெண்டு தலைவர்களுக்கும் என் உயிருக்கு மேலே உயிரா, சாரி மயிருக்கு மேலே உயிராக இருக்கிற ரெண்டு பேருக்கும் அறிவு வர்ற வரைக்கும் நான் ஜெட்டியே போட மாட்டேன். அப்படியே காத்தாட ஃப்ரீயாக இருப்பேன்.